அதான் யார் சொல்லுவா?
அவங்க சொல்லுவாங்க, குடிப்போம்.
எங்கே?
ஆட்டோ ஓட்டா.
அது எப்படி மாதம் மாதம் காசு கட்டுறா, வாரம் கட்டுறா?
தெரியல.
உங்கள் அம்மா காசு கொடுத்துறேன்.
சில சமயம் கொடுக்கல, நாங்கள் அப்பா கொடுத்தாங்க.
ஆ.
உட்காந்தாங்கன்னு செஞ்சு பார்த்துட்டு போய் நான் எங்கள் அம்மாவும்.
ஆ. அப்போ ஸ்கூலில் கட்டடிக்க என்ன பண்ணுவ?
நீ
வயிற்று வலிக்குன்னு சொல்லுவியா?
சரி, நீ சின்ன வயசுல என்ன பண்ணிருக்க?
நான்லாம் இந்த மாதிரிலாம் அஞ்சாவது படிக்கிற வரையும் கரெக்டாக ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலுக்கு வந்துடுவோம், வீட்டுக்கு வந்துடுவோம்.
நீ எந்த ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த?
கட்டடிக்கலாம் மாட்டேன்.
எந்த ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த?
கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான்.
கவர்மெண்ட்னா?
ஏன்னா கவர்மெண்ட்டுனா தெரியாதா?
ஹைஸ்கூலா?
ஆ, ஹையர் செகண்டரி ஸ்கூல், அரசாங்கத்து பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி தெரியுமா? அரசு மேல்நிலைப்பள்ளினா
அங்கே தான் என்னோட ஃப்ரெண்டு போனான்.
இந்த கள்ளிப்பட்டில் ஒரு ஸ்கூல் இருக்குல்ல, அது என்ன ஸ்கூலு? தனியார் ஸ்கூலா கவர்மெண்ட்டு? இது கவர்மெண்ட் ஸ்கூலா? தெரிலையா?
அதை படிச்சாதால தெரியும்.
அப்போ நீ எங்கே போய் படிக்கிற?
புனித மகிழனை தொடக்க பள்ளி.
என்ன பள்ளி?
புனித மகிழனை தொடக்க பள்ளி.
புனித
ஆ, திண்டுக்கல் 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 திண்டுக்கல்.
கிறிஸ்டின் ஸ்கூலா? ஆ ஆ.
எனக்கு அதை படிச்சுட்டு தான் உள்ளே போவேன், இல்லாட்டா போகவே மாட்டேன்.
ஆ. பூமர்லாம் திங்கக்கூடாதுடா.
அது மாதிரி எங்களுக்கு
பூமர் எதில் செய்கிறாங்க தெரியுமா? பன்னிக்கறியில்.
தெரியும். பண்ணி எங்கள் மிஸ்ஸும் தான் சொல்லிக்காங்க.
பன்னிக்கறியில் செய்கிறேன்னு சொன்னாங்களா?
பண்ணி தோல்.
அப்போ தெரிஞ்சுதானே திங்கிற? பூமர்லாம் அதிகமாக திங்காதடா, இது சாப்பிட்டா பசிக்காதுடா. பரவாயில்லைங்கிறியா?
நானும் இப்போ தான் காயாச்சு. ஒரு காவவே கொஞ்சம் காவு காலியாக இருக்க வரைக்கும் சாப்பிட்டேன்.
இப்போ சோறு சாப்பிடவே மாட்டியாடா?
எப்போ நான் சின்ன சாப்பிடுவேன்.
எப்போனாச்சுமா?
இந்த சாமி சூழலே சாப்பாடு வச்சுருவேன். மணி எத்தனை?
7:25 ஆச்சு. காலையில் கட்டடிச்சிடுவ. ஆ.
என்னடா கொடுத்துச்சு மாமா?
ஒன்றும் கொடுக்கல.
அப்புறம் எதுக்கு செல்லு பார்க்கறதுக்கு உட்காந்துருந்தா? அது எங்க செல்லு பார்க்குறேன்?
இல்லை. சும்மா.
வேளாங்கண்ணியில் கட்டடிக்க போகிறேன்.